மே இருபத்தி அஞ்சு அண்ணா சீரியல் வரக்கூடிய எபிசோட்ல என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சண்முகத்துடைய வீட்டு பத்திரத்தை வச்சுக்கிட்டு சவுந்தரபாண்டி வீட்டில் இருக்கிற எல்லாரையுமே கழுத்தை பிடிச்சு வெளியே தள்ளி சாமான் சட்டில அள்ளி போட்டாடுறாங்க. இந்த வீட்டு பத்திரம் எனக்கு சொந்தம், இதை நான் பணம் கொடுத்து வாங்கியிருக்கிறேன். இதுக்கப்புறமா இந்த வீட்டுக்குள்ள யார் யார் இருக்கணும், என்னென்ன பொருள் இருக்கணும் அப்படிங்கிறத நான் தான் முடிவு செய்யணும். இந்த வீட்டுக்குள்ள இது நீங்க இருக்கக்கூடாது அப்படின்னு எல்லாரையுமே திட்டி விரட்டி விட்டாடுறாங்க. வீட்டையும் பூட்டி சாவியையும் கொண்டுட்டு போயிடுறாங்க. உன் நாலு பிள்ளைங்களோட போய் தெரு முச்சந்தில உக்காந்து பிச்சை எடுத்து இதுக்கப்புறமா பொழைச்சிக்கங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க சவுந்தரபாண்டி வைகுண்டத்துக்கிட்ட. இருடா என் மயன்ட்ட சொல்லி நான் என்ன பண்றேன்னு பாரு அப்படின்னு வைகுண்டம் சண்முகத்தை பாக்குறதுக்காக வர்றாங்க. கிளினிக்ல சண்முகம் பரணி இவங்க ரெண்டு பேரையுமே பயங்கர ரொமான்ஸா வந்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. பரணி வந்துட்டு வம்பளத்துக்கிட்டே இருக்கிறாங்க. நீ என்ன டாக்டர் மாதிரியே நடந்துக்கிற, ஒரு ரவுடி பொண்ணு மாதிரி நடந்துக்கிற அப்படின்னு சண்முகம் வந்து கிண்டல் பண்றாங்க. ரவுடி பொண்ணு எப்படி இருப்பான்னு நான் உனக்கு காட்டவா அப்படின்னு ரெண்டு பேருமே பயங்கர ரொமான்டிக்கா பேசிக்கிட்டு இருக்கிறப்ப வைகுண்டம் அழுதுகிட்டே வர்றாங்க. எப்பா சண்முகம், நம்ம மோசம் போயிட்டோம். நம்ம பத்திரம் வந்து அந்த சவுந்தரபாண்டி கைக்கு எப்படி போச்சுன்னே தெரியல. அவன் பத்திரத்தை கொண்டுட்டு வந்துட்டு வீட்டில் இருக்கிற எல்லா சாமான் சட்டையும் அள்ளி வெளியே போட்டுட்டு நம்ம பிள்ளைங்க எல்லாம் தெருவில் நின்றுட்டு இருக்குதுங்க அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்ட உடனே பதறி போன சண்முகமும் பரணியும் உடனே வண்டியை எடுத்துட்டு வீட்டுக்கு வர்றாங்க. மற்ற எல்லாருமே சொல்லி அழுதுகிட்டு இருக்கிறாங்க. அப்பதான் ரத்னா சொல்றாங்க, அண்ணே நம்ம இங்க இருந்தோம்னா நம்மளை நிம்மதியாவே வாழ விட மாட்டாங்க, பேசாம நம்ம இந்த ஊரை விட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்றாங்க. அப்பதான் சண்முகத்துக்கு பயங்கரமா கோவம் வருது. பொம்பளை பிள்ளையா இருந்தா இந்த ஊரை விட்டு வாக்கப்பட்டு போகணும், பயலா இருந்தா வேலை வெட்டி தேடி இந்த ஊரை விட்டு போகணும், எவனுக்கு பயந்துகிட்டலாம் இந்த ஊரை விட்டு போகணும் அவசியம் இல்ல. இதுக்கு நான் என்ன பண்றேன்னு பாரு, முதல்ல அந்த சவுந்தரபாண்டிய போய் கொல்லாம விட போறது இல்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்பதான் பரணி சொல்றாங்க, அவர் எப்படி புத்திசாலித்தனமா நம்மளை நடுத்தருவுல நிறுத்தினாரோ அதே மாதிரியே நம்மளும் புத்திசாலித்தனமா அவரை நடுத்தருவுக்கு நிறுத்தணும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த பத்திரத்தை கொண்டுட்டு போய் அந்த வட்டிக்காரக்காரன்ட்ட தானே கொடுத்த, அவன் எப்படி சவுந்தரபாண்டி கிட்ட அந்த பத்திரத்தை கொடுத்தான்னு நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க இப்ப பரணியும். அதே மாதிரியா அந்த வட்டிக்காரக்காரனை போயிட்டு பயங்கரமா அடி அடின்னு அடிச்சு வெளுத்து வாங்குறாங்க. ஏண்டா வெட்டிக்கிளி, அருவாளை எடுத்துட்டு வந்தா இவனை எத்தனை வெட்டு வெட்டி தாண்டா நான் கொல்றது, ஈட்டி எடுத்துட்டு வந்தா ஒரே சொருகுல சொருகி அவன் குடலை எடுத்துருப்பல அப்படின்னு சொல்றாங்க. இரு மாதிரி நான் போய் எடுத்துட்டு வரேன்னு சொல்லிட்டு வெட்டிக்கிளி போய் ஈட்டியை எடுத்துட்டு வந்தாடுறாங்க. ரெண்டு பேருமே சேர்ந்து மிரட்டினதுனால எல்லா உண்மையுமே சொல்லிடுறாங்க. பணத்தை கொடுத்துட்டு பத்திரத்தை வாங்கி என் கையில கொடுக்க சொன்னாரு, அதை தான் நான் செஞ்சுட்டேன், தயவு செஞ்சு என்னைய மன்னிச்சிடுங்க, நீங்க கரெக்டாக தான் வட்டி முதல்ல கட்டிக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறமா சண்முகத்துக்கு கோவம் வருது. இன்னைக்கு உங்க அப்பனோட சாவு என் கையில தான், அவனை என்ன பண்றேன்னு பாரு அப்படின்னு சொல்றாங்க. பேசாம இருடா, இதுக்கு நான் என்ன பண்ணுறேன்னு மட்டும் பாரு அப்படின்னு சொல்றாங்க. நம்மளை எப்படி நடுத்தருவுல நிறுத்தினாரோ அதே மாதிரியே அந்த குடும்பத்தையும் நம்ம நடுத்தருவுல நிறுத்துவோம் அப்படின்னு சொல்றாங்க. அதனால பரணி சண்முகம் இவங்க ரெண்டு பேருமே சவுந்தரபாண்டியுடைய வீட்டுக்கு போயிட்டு பாண்டியம்மாவை கழுத்தை பிடிச்சு வெளியே கொண்டாந்து விட்டு ஒரு சாமான் சட்டு கூட எடுக்கக்கூடாதுன்னு சொல்லி வீட்டையும் பூட்டி சாவியை கொண்டுட்டு வந்தாடுறாங்க.